சுமை தாங்கி இயேசு சுமக்கின்ற போது சுமைகளை நீ சுமந்திட வேண்டும். இமை மூடா உன்னை காக்கின்ற தேவன் இருக்கையில் நீ கலங்குவதேன்? ஓஹோ, வருந்தி பாரம் சுமக்கும் நீயும் அவரிடம் வந்திடு.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே ஆண்டவர் மூன்று காரியங்களை நம்ம செய்ய சொல்லுகிறார். முதலாவதாக அதற்கு முந்தின வசனத்திலே பார்த்தோம் என்றால், என்னிடத்தில் வாருங்கள். நாம் அவரிடத்திலே நாம் செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவர் ஒரு அழைப்பு நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் அவரிடத்திலே சென்று, அவரிடத்திலே மட்டுமே நாம் சென்று நம்முடைய பாரங்களை வைப்பதற்கு நாம் ஆவல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் என்ன பார்க்கிறோம்? என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு, அவருடைய நுகத்தை, அவர் தருகிற அந்த காரியத்தை நாம் நம்மேலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். Take the yoke. அப்படி நாம் அவருடைய நுகத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது மூன்றாவதாக என்ன செய்கிறோம்? என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்திலே நாம் கற்றுக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறாரோ அதை கற்றுக்கொள்ளும் பொழுது மட்டுமே நமக்கு என்ன கிடைக்கும்? இளைப்பாறுதல். அதாவது ye shall find refreshment to your souls என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெஃப்ரெஷ்மெண்ட் என்றால் புத்துணர்ச்சி, ஒரு பலன், ஒரு புத்து உணர்ச்சி நம்மளுக்கு கிடைக்கும். எப்பொழுது நாம் அவரிடத்திலே சென்று அவருடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே கற்றுக்கொள்ளும் பொழுது. இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை எல்லா விதமான புத்துணர்ச்சிகளினாலும் நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. ஒரு முறை ஒரு ஓட்டப்பந்தய பயிற்சியாளர் தன்னுடைய ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு ஒரு ரகசியத்தை சொன்னாராம், எவ்விதமாக ஓட வேண்டும் என்று சொல்லி. அது என்னவென்றால், நீங்கள் முதலாவதாகவே வேகமாக ஃபர்ஸ்டாக ஓடணும் என்று சொல்லி நீங்கள் நினைக்க கூடாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், வேகமாக முன்னால் ஓடுகிறவருக்கு பின்னாலே அவர்களை ஃபாலோ பண்ணுகிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும்.
சிறிது தூரம் அவர்கள் பின்னாலேயே நீங்கள் சென்று கொண்டே இருக்கும் பொழுதுதான் அவர்களுடைய வேகம் என்ன, அவர்கள் எவ்விதமாக அவர்களை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளலாம். அப்படி அறிந்து கொண்ட பிறகு நாம் வேகம் எடுத்து கடைசியிலே அவர்களை முன்னேறி சென்று விடலாம், வெற்றி பெற்று விடலாம் என்று சொன்னாராம். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களாக அவருக்கு பின்னாக அவர் சொல்கிறதை கற்றுக்கொண்டு அவர் அதை அறிந்து கொண்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை பாதையிலே ஓடுவோம் என்றால் நாம் இளைப்படைய மாட்டோம். மாறாக நாம் இளைப்பாறுதல் பெறுவோம். அதாவது ரெஃப்ரெஷ்மெண்ட் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு பின்பாக அவருடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே கற்றுக்கொண்டு அவருடைய பலனை பெற்று நாம் அவிதமாக வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த வருஷத்தையும் அவிதமாகவே நாம் தொடங்குவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே வேகமாக செல்ல வேண்டும் என்று சொல்லி முயற்சி பண்ணாமல் ஆண்டவரே, ஒரு ஃபாலோவராக உமக்கு பின்பாக நாங்கள் கற்று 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 எங்களுடைய பாதையை அறிந்து நாங்கள் கடந்து செல்வதற்கு உதவி செய்யும். அவ்விதமாக நாங்கள் செய்யும் பொழுது ஆண்டவரே, நீர் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறபடியினாலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு போதுமானவராய் இருக்கிறீர். உம்மிடத்திலிருந்து நாங்கள் அந்த கற்றுக்கொண்டதை அறிந்ததை வைத்து எங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே முன்னேறி சென்று புத்துணர்ச்சியோடு கூட புது பலனோடு கூட வெற்றி பெறுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.